எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்பான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். கண்ணன் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்பான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். கண்ணன் எங்கிருந்தோ வந்தான். கரிமுகனே கணபதியே வருவாய் ஐயா, கணபதியே வருவாய். வினை தீர்க்கு விநாயகனே வேலே கரிமுகனே கணபதியே வருவாய் ஐயா, கணபதியே வருவாய். வினை தீர்க்கு விநாயகனே வேலே கரிமுகனே கணபதியே வருவாய் ஐயா, கணபதியே வருவாய். வருவது வளமாக வாழ்க்கை நலமாக அருள் தர வேண்டும் என் ஆனை முகத்தோன். வருவது வளமாக வாழ்க்கை நலமாக அருள் தர வேண்டும் என் ஆனை முகத்தோனே. சித்தி கணபதியே நலம் சேர்த்திடும் குண நிதியே, சித்தி கணபதியே நலம் சேர்த்திடும் குண நிதியே, நெஞ்சில் வளரும் அறிவு மணியே சிவதேவியின் தவ கொடியே, நெஞ்சில் வளரும் அறிவு மணியே சிவதேவியின் தவ கொடியே, வினை தீர்க்க விநாயகனே வேலே கரிமுகனே கணபதியே வருவாய் ஐயா, கணபதியே வருவாய். வாசுகி தனை சுருட்டி மோதிரமாக்கி வளர்பிறை சந்திரனை மகுடத்தில் சூட்டி, வாசுகி தனை சுருட்டி மோதிரமாக்கி வளர்பிறை சந்திரனை மகுடத்தில் சூட்டி முத்து பதக்கமுடன் ஒரு முப்புரி நூல் பொருளு, முத்து பதக்கமுடன் ஒரு முப்புரி நூல் பொருளு. ஐந்து கரங்கள் வளங்கள் வழங்கு என்று ஆனந்த நீ தருகு. ஐந்து கரங்கள் வளங்கள் வழங்கு என்று ஆனந்த நீ தருகு. வினை தீர்க்கு விநாயகனே வேலே கரிமுகனே கணபதியே வருவாய் ஐயா, கணபதியே வருவாய்.
ஏய் ஆஹா அட லூசு, டேய் தன் தள்ளிடுவாங்களா? அடுத்த அதை போடலாம், அதை போட்டேன் அப்படியே சரி சும்மா அப்படியே. சரி விடுங்க, கோச்சுக்காதீங்கண்ணா. ம் ஏய் கூலு என்னண்ணே?
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தின் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தின் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். காட்டடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான். காட்டடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான். ஆட்டால் அழுதால் அழுதகு நீரே அங்கே துடைக்கும் கையாவான் கையாவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
சிறையினிலேதான் அவன் பிறந்தான், மழை சிறகினிலே வேறு மழை புகுந்தார். சிறையினிலேதான் அவன் பிறந்தான், மழை சிறகினிலே வேறு மழை புகுந்தாள். உறவறியாவே குழந்தைக்கெல்லாம் உறவறியாவே குழந்தைக்கெல்லாம் உறவினராக அவன் வருவான், அவன் வருவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேன் என்பது அவன் ஏடு. அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேன் என்பது அவன் ஏடு. அடைக்கலம் தருவான், நடப்பது நடக்கும், அமைதியுடன் நீ நடமாடு நடமாடு. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தின் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். நன்றி. அப்படியா அப்படியா?
தாய் தந்தை தெய்வம்
தாய் தந்தையும் உன்னும் எரிக்க வணக்கமே. ஓடியா ஓடியா.
ஹலோ ஹலோ ஹலோ. தாய் தந்தை தெய்வம் நேயருக்கு வணக்கமே.
தாய் தந்தையும் உன்னை எரிக்க வணக்கமே.
தாய் தந்தை தெய்வம் நேயருக்கு வணக்கமே. தாய் தந்தை கோவில் பிள்ளை திருச்செல்வக்கு மந்திரம் மன்ன தமிழ்நாட்டு செல்வ வணக்கமே. என்னை வாழ்த்தியாசி கூற வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்க வணக்கமே.
அறம்பொருள் இன்பம் என்னும் மயக்கலை அறுபத்தி நான்கு
அறம்பொருள் இன்பம் என்னும் எக்கடை அறுபத்தி நான்கு.
அறம்பொருள் இன்பம் என்னும் மயக்கலை அறுபத்தி நான்கு பற்று தந்த ஆசானுக்கும் வணக்கமே. என்னை வாழ்த்தியாசி கூற வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கம்.
எங்க வணக்கமே.
பகவான் படைப்பிலே பெண்ணாகி ஆனான பழனி அப்பனுக்கு வணக்கம்.
ஓடியா ஓடு. பவன படைப்பில்லை ஆனாகி பெண்ணான பழனி அப்பனுக்கு வணக்கம் வணக்கம்.
பழனி அப்பனுக்கு வணக்கம். பகவான் படைப்பிலே பெண்ணாகி ஆனான பழனி அப்பனுக்கு வணக்கம். பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடல இருக்கும் பாப ஜென்ம வணக்கம் வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடையில விற்கும் பாபா புண்ணியவதிக்கு வணக்கம் வணக்கம்.
பெற்றவங்க உற்றவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் பண்றவர் வணக்கம் வணக்கம்.
பெற்றவங்க மற்றவங்க உற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்வதற்கு வணக்கம் வணக்கம்.
பெற்றவங்க உற்றவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் பண்றவரே வணக்கம்.
ஓடு.
காதலிலே தோல்வியிட்டு மூட்டை பூச்சி மறந்த புடி கைலாசம் போபவரே வணக்கம் வணக்கம்.
கோவிந்தா. யார் அதுக்குரிய
தொங்குடா தொங்குடா தூக்கு போட்டு தொங்குடா. பொல்லாத வட்டி வாங்க வல்லாத கண்டிருந்தா போடுகிறேன் நானும் ஒரு வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்க வல்லாத கந்தனுக்கு போடுகிறேன் கோடி கோடி வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்க வல்லாத கண்டிருந்தா போடுகிறேன் கோடி கோடி வணக்கம். புருஷன் அறியாமலே புள்ள குட்டி பெத்தெடுக்கும் புண்ணியவதி இருந்தா வணக்கம் வணக்கம்.
புருஷை இல்லாமல புள்ள குட்டி பெத்தெடுக்க புண்ணியவதிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி மாமா பொண்டாட்டி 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 இருக்கையில வப்பாட்டி நொட்டுகிற புண்ணிய வாங்குறதா வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வைத்திருக்கிற புண்ணியவானுக்கு ஒரு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி நொட்டுகிற புண்ணிய வாங்குறதா வணக்கமே. இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே சிறந்த ஏனைய பெரு வணக்கமே வணக்கம். தமிழ்நாட்டு செல்வ வணக்கமே. என்னை வாழ்க்கையாட்சி கூற வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்க வணக்கமே.
அப்படி மழை வேஞ்ச அடிச்சு ஓஞ்ச மணிக்கு இருக்குங்க.
ஆமா ஆமா ஆமா.
சிறப்பான முறையில் அருமையாக இந்த நாடக திருவிழாவிற்கு அருமையான முறையில் வருகை தந்திருக்கும் பேரன்புகள் சார்ந்த பெரியோர்கள் அனைவருக்கும், பெற்றெடுத்த எனது அருமை அன்பு சார்ந்த தாய்மார்கள் அனைவருக்கும், உடன் பிறவாத சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும், எதிர்காலையிலும் சிங்கங்களுக்கும், காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணையெல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய எனது அருமை அன்பு சார்ந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கும், நாடு ஓட்டுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர் அனைவருக்கும், நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் மாபெரும் கிராமத்தார்களுக்கும், இந்த நாடகத்துக்கான வருகை தந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும், நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் நாடகத்தில் எங்களையும் அறியாமல் சொற்குற்றம், பொற்குற்றம், இசைக்குற்றம், மசைக்குற்றம், நடிப்பின் குற்றம், அபிநய குற்றம் ஆகிய எந்த ஒரு குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை மட்டும் தாங்கள் கைகள் கொண்டு நாங்கள் ஆயிரமோ ஐயாயிரமோ எவ்வளவு தவறுகள் செய்தாலும் உங்க வீட்டில் நீங்க பெத்த பிள்ளைங்க தப்பு செஞ்சா எப்படி மன்னிப்பீங்களோ?
ம் சரி, ஆ
மன்னிக்கலாம் மாட்டான். ஆ தூக்கி விட்டு மிதிச்சிருவான் அதுலயே.
அப்புறம் ஆ தூக்கி போட்டு மிதிச்சு பாப்பா மிதிச்சோன்னு பாரு, ஏற்கனவே மிதி வத்தாண்டா வந்திருக்கேன்.
ஆ சொல்றேன்,
அப்படி மிதிக்கிறதா பப்புன்னு தூக்கிட்டு போய் இந்த ரோட்டை பக்கம் வச்சு நல்லா மிதிங்க.
ரோட்டை பக்கம் வச்சு சும்மா மிதிக்காதீங்க, தலைக்கு நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு மிதிங்க. ஆஸ்பத்திரி செலவு யார் வாக்குறது? இங்க பாருங்க வாத்தியார, மிதிக்கிறதுலாம் பெரிய பிரச்சனை கிடையாது.
சொல்லு அப்புறம். ஆ நீ தானே சொன்ன பெத்த பிள்ளைய தப்பு செஞ்சா,
ஆனா யார்கிட்ட மிதி வாங்குறது இங்க பெரிய பிரச்சனை. தப்பு செய்யற பிள்ளைய அடிச்சு வளர்க்கணுமுங்க.
ஆ அதனால தான் சொல்கிறேன்.
ஏன்னா உண்மைக்குமே நம்ம கிராமத்தை பொறுத்தளவு பிள்ளைகளை நல்லா வளர்த்துருக்காங்க.
ம் ஆ பாத்தியா எவ்வளோ பலமாறினாங்க
நமக்கு மொதல் சாப்பாடு இலைய விரிக்க இலைய மொத சோறு வைக்க மாட்டேன் அந்த பையன்.
ஏன் பாத்தியா?
ரெடியா நிக்கிறேன் கரண்டியோட.
எதுக்குடா அண்ணே முத தண்ணி குடுறா தம்பி, தொளிச்சிட்டு தானே சாப்பிடணும்.
ஆ
அண்ணே உங்களை யார் சொன்னா ராத்திரி தண்ணி போடக்கூடாது, ராத்திரி தண்ணி தெளிக்கூடாதுண்ணே,
பாத்தியா? டேய் அந்த தண்ணி இல்லடா, இந்த தொ தொளிக்கிறதுக்கு அதானே அப்படிங்கிற சொல்லி வச்சிருக்காங்க பாத்தியா?
இந்த தண்ணி போடக்கூடாதுண்ணே, ராத்திரி வாழை எல்லாம் தண்ணி தெளிக்க கூடாதுண்ணே, நீ வாழல தண்ணி வச்சா நான் சோறே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டியா இந்த அந்த மொட்டையெல்லாம்.
சில ஊரில் அப்படி சொல்லுவாங்க, இரவுல வந்து இலையில தண்ணி தொளிக்க கூடாதுன்னு விருந்துக்கு வரும்போது.
அது உன் அது ஒரு சில பேருக்கு இது வந்து என்ன காரணம்? ஏன்னா நிறைய பேருக்கு கிராமத்துல இந்த விஷயங்கள்லாம் நடைமுறையை வந்து பின்பற்றது சரித்த.
ஆ ஆமா
எதுக்காண்டி இந்த விஷயத்த சொல்லி வச்சாங்கன்றது அங்க விஷயம் இருக்குல்ல.
ஆமா.
வாழை இலையில தண்ணி தொளிக்க கூடாதுன்றது ஒரு காரணம் இருக்கு, தொளிக்கணும்ன்றது ஒரு காரணம் இருக்குன்னா முதல்ல வாழை இலையில தண்ணி தொளிக்கணும்.
ம் ஆ
ஏன் தெரியுங்களா?
ஏன்?
இந்த வாழை இலையில சில நிறைய கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர் கிருமிகள்லாம் இருக்கும். அதை தொடச்சிட்டு கழுவிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எனக்கு மருந்தடி வாழை.
ஏன்னா கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலையில ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க பிரியாணி கிண்டி அந்த வாழை இலையை தான் தோட்டத்தில் விளைஞ்ச வாழை இலத்தை குருத்துல அறுத்து
ம்
ஆ
ஒன்றா சாப்பிட்டுருக்காங்க. அவங்க என்ன பிரச்சனைனா கேரளா பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மலங்காடு ஏரியா பார்த்தீங்களா, இந்த விஷ வவ்வால்கள் உட்காந்து எச்சம் பண்ணிட்டு போயிருக்கிறதுல அப்படியே சாப்பிட்டு குடும்பத்தோட நாலு பேர் இறந்து போயிட்டாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்?
அது போக நம்ம எதுவும் மருந்துலாம் அடிக்கிறோம் இல்லையா வாழை மரத்துகளுக்கு?
ஆமா, இது இதுக்குத்தான் வாழை இலையை கழுவிட்டு போகணுன்றாங்க.
ம்
அந்த வாழை இலை ஏன் தண்ணி தொளிக்க கூடாதுன்னு சொன்னாங்கன்னா,
ஏன்?
ஏன்?
இப்பதானே இப்பெல்லாம் கார வீடு,
ஆமா,
சரி, ஓட்டு வீடு மண் வீடு தான்.
முந்தியெல்லாம் என்ன வீடு, மொட்டை மச்சி வீடு, கூரை வீடு, புல்லா சாணி போட்டு முழுகிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த வீட்டுக்குள்ள இலை போட்டு சாப்பிட்றப்ப தண்ணி தெளிச்சு தொடச்சு விட்டோம்னா கீழே புள்ள தண்ணியை எப்படி குத்ததான் செய்வோம்,
சரி.
ஈரமாயிரம் பிள்ளைய தூங்க முடியாது நைட்டு.
ஆ
ஈரமாயிரும், பிள்ளைங்க தூங்க முடியாது, வைக்க முடியாது, தண்ணியை தொளிக்க கூடாதுன்னு அப்ப சொல்லி வச்சாங்க.
சரி.
இப்ப புள்ள யார் வீட்டுல சாணி போட்டு முழுகுறா?
அப்படியா?
வாசல்ல கூட சாணி ஓடுறது கிடையாது. பச்சை ஓசை வச்சு அடிச்சு விட்டு போக முடியாது கிளம்பிடுறது.
ஆ சாணியே இல்லையே.
எல்லாமே காலம் மாறிட்டு இருக்கு. விளக்கம் விளக்கம் புரிஞ்சா தம்பி?
ஏய் சாணியும் பாக்கெட் போட்டு விற்கிறாங்க தம்பி இப்போ.
ஏங்க
ஆ
இதை குடிச்சுதான் ரொம்ப பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க.
நாலே நாலு வேப்பங்குச்சி இரநூத்தி இருபது ரூபா தெரியுங்களா?
பாத்தியா?
இப்ப நம்ம வேப்பங்குச்சியை வச்சுக்கிட்டு பேஸ்ட்ல விலை கொடுத்துறோம் முழுக்கு முழுக்குண்டு. அப்புறம் கொஞ்சம் வயசுல போய் பல்லு செட்டு புல் வாங்கி மாட்டிக்கிட்டு திரிறான். எல்லாமே காலத்தின் கட்டாயம்.
ஆ
ஏன்னா எல்லா இடத்துலையுமே எல்லா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. இப்ப நம்ம செல்போன் இடத்துல என்ன வார்த்தை சொல்றேன்?
சரி. செல்போனு.
செல்போன் ஒரு போன் வருது, அட்டன் பண்ண உடனே என்ன பேசுவீங்க?
ஆமாம், ஹலோன்னு சொல்லுவேன்.
அலோன்னு உலகம் பேசுறோம்ல.
ஆமாம்.
முதல்ல இந்த அலோன்ற வார்த்தைக்கு என்னதான் விளக்கம்?
சரி, எல்லாரும் சொல்றதை நம்மளும் சொல்கிறோம். அப்படி என்ன?
அது எல்லா பேரும் செஞ்சாங்க, நம்மளும் செய்ய முடியாதுல்ல.
சரி.
அலோன்றுக்கு என்ன விளக்கம்னா, நீங்க இந்த இப்போ நீங்க ஹார்மோனியம் வாசிக்கிறீங்க, உங்களுக்கு பெட்டியை பத்தி எல்லா விஷயமும் தெரியும்.
ஆ ஆமாம். சரி.
அதே போல இந்த செல்போன், அந்த மொபைல் போனை கண்டுபிடிச்சது யாரு தெரியுங்களா?
யாரு?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் கண்டுபிடிச்சுப்பாரு.
ஆ
ஏன்னா அந்த செல்போனை கண்டுபிடிச்சது சிறப்பான ஒரு மார்ட்டின் கூப்பர்.
ம்
அந்த கால டெலிஃபோன் பக்கத்தில் அந்த போன்லாம் கண்டுபிடிச்சாரு.
சரி. ஓ.
இவரோட பொண்டாட்டி பேர் தான் ஹலோ.
ஆ. பர்றா.
மொத மொத தான் பொண்டாட்டி கிட்ட பேசணுமேனு சொல்லிவிட்டு டெலிஃபோனை கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆ.
மொத மொத நம்ம பொண்டாட்டி பேரை ஆசையா சொல்லி பார்ப்போம்னு தான் பொண்டாட்டி பேரை மூணு வாட்டி சொல்லி பார்த்தாராம்.
சரி.
ஹலோ ஹலோ ஹலோண்டு.
அதியா.
அவன் அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு அது குடும்ப பிரச்சனை.
சரி.
நம்ம எல்லா பேருக்கும் எவ்வளவு கொழுப்பு இருந்தா போனு போடுற நேரம்லாம் ஊரே பையன் பொண்டாட்டியை கூப்பிடுவான்.
ஆ.
தப்பு தானே?
அப்ப அது உண்மை தப்பு தானே?
அடுத்த பொண்டாட்டியை கூப்பிடலாமா?
ஆ.
ஹலோன்றது யாரு?
ஆ.
செல்போனை கண்டுபிடிச்ச பொண்டாட்டியோட பேரு.
அதியா.
அடுத்த ஆள் வந்துட்டு கூப்பிடக்கூடாது.
ஆ.
இனிமே போனு போட்டா உங்க பொண்டாட்டி பிள்ளை பேர சொல்லி பழைய கத்துக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இது நிறைய விஷயம் தெரிய மாட்டேங்குதுனே. ஏன்னா உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆசை இருக்கலாம். ஆசையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நல்ல முறையில் வந்திருக்கோம்னா நாடகம் அருமையான நாடகம், ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம். இந்த நாடகத்தில் நாங்கள் நமது பகுதிகளில் எத்தனை நாடகம் வந்தாலும் சரி, எங்க மொசர கட்டையெல்லாம் நான் கேமரா பிடிச்சி போடுவேன் என்று கங்கண வெட்டி கங்கணம் கட்டி வந்திருக்கின்ற எனது பாசமிகு அருமை அண்ணன் கண்டிலான் மாணவரை கண்டெடுத்த என எங்களை இந்த பகுதியில் வளர்த்து விட்ட எனது அருமை பாசமிகு உடன்பரவாத சிங்க அண்ணன். உழைச்சு உழைச்சு ஏன்னா ஓடா போன மனுஷன் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ.
என் சிங்கம் உழைச்சு உழைச்சு வீடு கட்டின சிங்கம். அதையால
அப்புறம் எல்லாரும் உழைச்சிதான் விட விடுவாங்க, களவாண்டா விட வெட்டுவாங்க. ஏட்டா முட்டாப்பல.
ஏய் அந்த உழைப்பு வேறடா. அதனால சிறப்பான முறையில் அன்பண்ணன் Thangapandiyan நன்றி தெரியப்படுத்திக் கொண்டு இந்த நாடகத்தில் அப்போ வரீங்களா?
ஆ
அப்ப வாங்கய்யா, உங்க உங்க கடமையை முடிச்சு விட்டுருங்க.
வாங்க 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 வாங்க.
அப்புறம் எங்கள் லைன் நாங்கள் போயிட்டே இருப்போம். வாங்க அப்புறம் உங்களை வேலை நாங்கள் நிற்க வச்சுட்டே இருக்க முடியாது. ஆமாம் வாங்கய்யா.
ஒரு சேர் கூட அதில் போடுங்களேன்.
ஆனால் ஒரு சேர் கூட போட்டுக்கங்கண்ணே.
சொல்லு சொல்லு, நீனே சொல்லிட்டு.
மாப்பிள்ள சொல்லு மாப்பிள்ள, மைக்கு நேரம் வாய்க்கு நேரம் வச்சுக்கோ.
இருடா. ஹலோ, இந்த நாடகத்தில் சிறப்பான முறையில் அருமையாக உங்கள் முன்னால் இங்கு ஆறு மணி திசை கொண்டிருக்கும் ஆறு மணி சக்கரவர்த்தி அருமை பாசமிகு அண்ணார் நமது முதலூர் மாநகரம் கிடாத்திருக்கை மாணவர் கண்டெடுத்த எம் வி முருகன் அண்ணா அவர்களுக்கு நமது கிராந்த சார்பாக இங்கு அருமையான முறையில் பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக உங்கள் முன்னால் மிருதங்கம் மிஸ் கொண்டிருக்கும் அருமை பாசமிகு மாப்பிள்ளை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகாமல் இருக்கும் ஏனாதி அஞ்சூர் நாடு கண்டெடுத்த என் ஆர் ஜெயராஜ் அவர்களுக்கு சிறப்பான முறையில் நமது கிராம சார்பாக இங்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். மற்றும் இந்த நாடகத்திற்கு சிறப்பான முறையில் ஆல்ரவுண்டர் கொண்டிருக்கும் ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி அருமை பாசமிகு மாப்பிள்ளை, ஆமாம் சிறந்ததொரு முறையில் நமது அருப்புக்கோட்டை மாநகரம் அருகாமல் இருக்கும் குலசேகரநல்லூர் மாநகரம் கண்டெடுத்த பி எம் மதன்ராஜ் அவர்களுக்கு சிறப்பான முறையில் இங்கு பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
டேய் அது டேய் அது புடி.
ஏகாம்பரம் வாழ்க.
ம்.
ஆமா அதை சொல்லிக்கிறோம் நம்ம. இங்கு சிறப்பான முறையில் இங்கு தாளம் மிஸ் கொண்டிருக்கும் எல்லாம் பார்த்துருப்பீங்க நமது பகுதிகளில்.
அதியா. ம்.
ஏன்னா இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் இருப்பாங்க.
இப்போ என்ன?
ஊரே சொல்லுது, ஆனா மறையத்தான் மாட்டேங்கிறியான்.
ஆ. டேய் பாவம்டா. சரி குளிச்சு.
இந்த பகுதிகளில் சிறப்பான முறையில் பேரும் நாட்டக்கூடிய குருட்டு குத்து கூலுச்சாமிக்கு இந்த ஏய் கூலுச்சாமி தாளம் போடுறதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தா தெரியுமா? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல பாத்திரத்துக்கு பேர் வெட்டுவான் முண்டை. டப்பு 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 டப்புன்னு அதைத்தான் இங்கேயும் வெட்டிக்கிருக்கான்.
ஒளிபெருக்கி
சப்பு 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 சப்புன்னு.
ஒளிபெருக்கி
அருமையான முறையில் இந்த நாடக கலை திருவிழாவில் இங்கு ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சிறந்த ஒளிபெருக்கி ஸ்தாபனம் கண்டிலான் மாணவர் கண்டெடுத்த கூரி செல்வம் ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கு நமது கிராம சார்பாக அருமையான முறையில் இங்கு பொன்னாடை அமைத்து வருகிறார்.
நல்லவருக்கு நல்லவர், நாணயந்தா உள்ளவர், தொழிலாளி வர்க்கத்திலே ஒருத்தராயிருப்பவர்.
நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி.
உங்கள் முன் பொப்பநாடுக்கு அன்பு தம்பி சோழங்குருணி சேர்ந்த தங்கராசு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை என்று குறிப்பிடுகின்றார்கள்.
எங்களையெல்லாம் சிறப்பான முறையில் அருமையாக யூடியூப் சேனல் எடுத்துக் கொண்டிருக்கும் அருமை பாசமிகு அண்ணன் கண்டிலான் மாணவர் கண்டெடுத்த தங்கப்பாண்டியன் அண்ணா அவர்களுக்கு சிறப்பான முறையில் நமது கிராம சார்பாக இங்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அண்ணா இன்னொன்று போட்டுங்க, அண்ணா இன்னொன்று போட்டுங்க.